இந்த ராஜயோகத்தை வழங்கக்கூடிய பல yogangal. இருந்தாலும் கூட இந்த ராஜயோகத்தை வழங்கக்கூடிய ராஜயோகம் அப்படின்ற பேர்லேயே ஒரு யோகம் இருக்குது. இந்த யோகத்துக்கு பேரே ராஜயோகம் தான். புலிப்பாணிதாசனுடைய பாடலில் இந்த ராஜயோகம் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒருத்தருக்கு எப்படிப்பட்ட கிரகநிலைகள் இருந்தால் அவருக்கு இந்த ராஜயோகம் அப்படின்ற யோகம், ஒரு ராஜயோகம் எப்படி உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது அந்த பாடல் என்னென்னா, ஆமேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்து கருநாகம் வீற்றிருக்க பூமேடை தனில் துயிலும் யோகமுண்டாம். அது என்னங்க பூமேடை தனில் துயிலும் யோகமுண்டாம்னா பஞ்சுமெத்தை, பஞ்சுமெத்தம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் அரசர்கள் மட்டும்தான் பஞ்சுமெத்தையில் உறங்குவாங்க அன்னைக்கு. இன்னைக்கு வீட்டு வீட்டுக்கு பஞ்சுமெத்தை இருக்குது. அதனால் அதை அதாவது அந்த அளவுக்கு ஒரு சோஃபஸ்டிகேட்டடு லிவிங் அந்த பெட்டு இதெல்லாம் இருக்கிறது தான். இப்போவும் கூட காஸ்ட்லியான பெட்டு இருக்குது, சாதாரண பெட்டு இருக்குது இல்லையா? அந்த மாதிரி உயர்ந்த ரக மெத்தையில் உறங்குற மாதிரியான ஒரு ராஜ யோகத்தை அடைவார். அது மாதிரி இது வந்து ஏமாத்தாதான், ஏமாற்றாதே தேமேவும் பர்வதமாம் சீமான் என சொல். தேனீக்கள் அதாவது மொய்க்கக்கூடிய பூ மலர்களை கொண்ட ஒரு அற்புதமான தோட்டத்தின் மத்தியில் இருக்கிற ஒரு பெரிய பங்களாவில் இருக்கிற ஒரு பெரிய ஒரு சீமானாக வாழ்வார்னு சொல்லு, வசதியானவராக வாழ்வார்னு சொல்லு, அடித்து சொல்லுன்றான். அதாவது ராகு கிரகம் வந்து மேஷத்திலேயோ ரிஷபத்திலேயோ மகரத்திலேயோ கடகத்திலேயோ கன்னியிலேயோ தனித்து நின்று அந்த சுப அங்குசம் பெற்று சுப கிரக பார்வை பெற்று வர்க்க பலனு அம்ச பலனு தச பலனு இது போன்ற நிலைகளையெல்லாம் பெற்று இருக்க அந்த மாதிரி ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த ஜாதகருக்கு இந்த யோகம், நான் சொன்ன ராஜயோகம், ராஜாவாக போ ராஜாவாகவே வாழக்கூடிய அல்லது ராஜாவாக ஆகக்கூடிய யோகம் உண்டாகும். அதாவது பல்லக்கு யோகம் உண்டாகும்னு அன்னைக்கு சொல்லியிருக்கு. பல்லக்கு யோகம்ன்றது இன்னைக்கு வந்து காரு, அந்த பஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். அது மாதிரி இந்த நிலையோட தொடர்பு படுத்தி பார்க்கணும் அந்த பலன்களை. அது மாதிரி கார், பங்களா, அமைச்சர் பதவி அல்லது உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நிலைகள்லாம் இந்த யோகத்தில் ஏற்படும்னு சொல்லியிருக்கு.